Welcome to Kalviaasan channel. ஆசிரியர் தகுதித் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உளவியல் முக்கிய வினா விடைகள். ஒன்று. கனவுகள் ஆய்வு, சிக்மண்ட் ஃப்ராய்ட். பருவ வளர்ச்சி உளவியல், குழந்தையின் வளர்ச்சி மாற்றங்களை ஆராயும் பிரிவு. அகநோக்கு முறை, உண்ட். தற்காப்பு நடத்தைகள் அறுபது. ஆக்கத்திறன் பண்புகளை பற்றி கூறியவர் டாரன்ஸ். ஐந்து பிரிவுகள். சிக்கல் தீர்க்கும் படிகள் ஐந்து கூறியவர் ஆஸ்போர்ஸ். மெதுவாக கற்போர் நுண்ணறிவு ஈவு எழுபது முதல் தொண்ணூறு வரை. ஒரு கரு இரட்டையர்கள் நுண்ணறிவு ஈவு எண்பத்தி ஏழு. கற்றலில் கற்றலினை விளக்கியவர் வெர்திமார். பொருத்தப்பாடு வாழ்க்கையின் அடிப்படை ஹெர்பார்ட். கற்பதற்கான அஞ்சு படிகளை அறிமுகப்படுத்தியவர் ஹெர்பர்ட் ஸ்பென்சர். எமிலி என்ற நூலை எழுதியவர் ரூசோ. பதிமூன்று. தனியாள் நுண்ணறிவு சோதனை மூலம் மீத்திறன் உடைய மாணவர்களின் நுண்ணறிவு ஈவு நூற்றி நாற்பது. பதினான்கு. டெர்மன் தனது சோதனைக்கு மீத்திறனுடைய மாணாக்கர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூற்று எட்டு. பதினஞ்சு. டெர்மன் நுண்ணறிவு சோதனை மூலம் மீத்திறனுடைய மாணவர்களின் நுண்ணறிவு ஈவு நூற்றி நாற்பது. பதினாறு. உயர் அறிவாண்மை உள்ள குழந்தைகள் தங்களிடம் உள்ள மூணு உயர் திறமைகள் மூலம் தங்களுக்கும் சமுதாயத்துக்கும் பயனுள்ள செயல்களை செய்கின்றனர் என்று கூறியவர் டென்சாலி. குற்றம் புரியும் பண்பும் பாரம்பரியமும் என்ற ஆய்வு செய்த உளவியல் வல்லுநர் கார்ல் பியர்சன். புலன் இயக்க பருவம் என்பது இரண்டு ஆண்டுகள். நுண்ணறிவு என்பது தொடர்ச்சியாக வளர்ச்சியடையும் ஓர் ஆற்றல் என்று கூறியவர் ஆல்பிரட் பீனே. இருபது. ஏபிஎல் என்பது செயல்வழி கற்றல். தொடக்க கல்வி பயில வரும் போது குழந்தையின் நரம்புகளின் மண்டலம் தொண்ணூறு சதவீதம் வளர்ச்சியடைந்து இருக்கும். இருபத்தி ரெண்டு. உளவியல் சோதனை ஆய்வகத்தை முதன் முதலில் நிறுவியவர் உண்ட். இருபத்தி மூன்று. பெஞ்சமின் ப்ளூம் பிரித்த அறிவுசார் வகைகள் ஆறு. இருபத்தி நாலு. பிறக்கும் குழந்தையின் மூளையின் எடை சுமார் முந்நூற்றி ஐம்பது கிராம். இருபத்தி ஆறு ஐந்து. பிறக்கும் குழந்தையின் உயரம் சுமார் ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்ற நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், லைக் செய்யவும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.